உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
விடாமுயற்சி இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படம் 1997 வெளியான பிரேக் டவுன் அப்படின்னு இங்கிலீஷ் படம் ரீமேக்னு சொல்கிறாங்க. கதை கிட்டத்தட்ட அதை ஒத்த மாதிரி தான் இருக்குது. இதில் ஹீரோ அஜித்தும் ஹீரோயின் த்ரிஷாவும் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்து லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 12 வருஷம் கழிச்சு thirisha ajith மேலே வெறுப்பு ஏற்பட்டு இன்னொருத்தர் தொடர்பில் இருக்கார். அதனால அஜித்தை விவாகரத்து செய்ய முடிவு பண்ணிவிட்டு நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு கிளம்புறாரு. இவங்க அஜர்பைஜான் நாட்டில் பெக்கு அப்படிங்கிற நாட்டில் வசிக்கிறாங்க. அங்கேருந்து நானே அம்மா வீட்டை கொண்டு விட்டுறேன், இது நம்ம கடைசி ட்ரிப்பாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ajith காரில் கூப்பிட்டு போகிறாரு. வழியில் அவருடைய கார் பிரேக் டவுன் ஆகுது. அப்போ தமிழ் தம்பதிகளான arjun, Regina Cassandra ஒரு ட்ரக்கில் வர்றாங்க. அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக thirishaவை கூட்டிகிட்டு பக்கத்தில் ஹோட்டலில் இறக்கி விட்டுறோம், நீங்கள் காரை ரிப்பேர் பண்ணி பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. காரை ரிப்பேர் பண்ணி ajith பின்னாடி போய் பார்க்கும்போது அந்த ஹோட்டலில் thirisha இல்லை. திரும்பி வர வழியில் arjun லாரியை மடக்கி என் மனைவி எங்கன்னு கேட்குறாரு. arjun அவனை பார்த்தது இல்லை, நீ யாருன்னு தெரியாது அப்படிங்கிறாரு. வர்ற போலீஸ்காரங்களும் arjun சொல்கிறான் கரெக்டு, நீ போ அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. arjun thirishaவை கடத்துறதுக்கான காரணம் என்ன, அர்ஜுனிடமிருந்து ajith thirishaவை மீட்டாரா அப்படிங்கிறது மீதி கதை. இந்த படத்தில் நடிகர்கள் பார்த்தா thirisha அஜித்தோட ஜி, கிரீடம், மங்காத்தா, என்னை அறிந்தால் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி arjun ரெண்டாவது முறையாக இணைஞ்சிருக்கார். arav, Regina Cassandra, Ramya, Ravi Raghavendran ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இதுக்கு இசை aniruth. ஒரு பாட்டை சுமாராக போட்டு கொடுத்துட்டு அதோட என் வேலை முடிஞ்சது அப்படின்னு ஒதுங்கிட்டார். விடாமுயற்சி அப்படின்னு அப்பப்போ கத்துறதுனா பாட்டில் சேர்த்துக்கிட்டா அது ஒரு பாட்டுன்னு சொல்லலாம். டைரக்ஷன் magizh thirumeni. இந்த படத்தில் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு மனைவி காணாமல் போயிட்டா அவளை கணவன் தேடி அலையறான் அப்படிங்கும்போது அந்த கணவனுடைய தவிப்பும் துடிப்பும் ரசிகர்களுக்கு ஏற்படணும். இப்படி அன்பான தம்பதி பிரிஞ்சுட்டாங்களே ஐயையோ அப்படின்னு பதட்டம் ஏற்படணும். எப்படியாவது கண்டுபிடிச்சுவாரா அப்படின்னு பரபரப்பு உண்டாகணும். அதெல்லாம் எதுவுமே நமக்கு ஏற்படலை. ஒரு காதல் கணவன் மனைவி பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த உணர்வு உண்டாயிருக்கலாம். ஆனால் thirisha வேற ஒருத்தர் கூட தொடர்புல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டனால இந்த பொண்டாட்டி ஏன் நான் விழுந்துன்னு தெரில அப்படின்னு எண்ணம் தான் ரசிகர்களுக்கு தோணுது. இது பெரிய மைனஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அஜித்தின் இமேஜே கொஞ்சம் அசைக்கிற மாதிரி விஷயமா இது இருக்குது. அப்புறம் வில்லனுக்கு வில்லிக்கும் ஃப்ளாஷ்பேக் வச்சுருக்காங்க. அது கதைக்கு எந்த விதத்திலும் உதவலை. அவங்க இன்டெலிஜென்ட்டாக பெரிய திட்டம் போட்டு கிரிமினல் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஃப்ளாஷ்பேக்கில் பைத்தியம்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய பேக்ரவுண்டும் தெளிவாக காமிச்சிருக்கலாம். எவ்வளோ தேவையில்லாத சீனில் போட்டு படத்தை இழுத்துருக்காங்க. அதில் இந்த வில்லன்கள் பெண்களை கடத்தி என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு தெளிவாக காமிச்சிக்கலாம். பிளாஸ்ட் சர்ஜரி பண்ணி வெளிநாடு கடத்துறான் அப்படின்னு போகிற பக்கம் சொல்கிறாங்க. அவ்வளோ கோடி கோடியாக சம்பாதிக்கிறீங்கன்னா குப்பை தொட்டி மாதிரி இடத்துல குடியிருக்கான்னு தெரியல. இப்படி ஒரு குழப்படியான கேரக்டரேஷன். எல்லா நடிகையும் சொல்லிட்டோம், அஜித்தை பற்றி சொல்லலன்னு நினைப்பீங்க.
அவர் தன்னுடைய திரையுலக வாழ்க்கையில் ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டு செயல்படுறார் அப்படின்னு சந்தேகம் இருக்குது. முதல்ல அல்டிமேட் ஸ்டார் அப்படின்னு பட்டம் எனக்கு வேண்டாம் அப்படின்னாரு. அப்புறம் ரசிகர் மன்றமே வேண்டாம் அப்படின்னாரு. அப்புறம் சால்ட் அண்ட் பெப்பருக்குள்ளே வர்றேன், அப்புறம் இயற்கையில் எப்படி இருக்கணும் அதே மாதிரி வருவேன் நரைச்ச முடி வெள்ளதாடியோட அப்படின்னு படத்தை நடித்தார். அப்புறம் ரசிகர்கள் சினிமா சம்மந்தப்பட்ட யாரையுமே சந்திக்க மாட்டேன், எந்த ஃபங்க்ஷனும் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு ஓரமாக உட்காந்துட்டார். எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. இவ்வளவு செஞ்சும் ரசிகர்கள் இன்னமும் நம்ம விரும்பிக்கிட்டே இருக்காங்களே, அதையும் காலி பண்ணி நடிச்சிருப்பார் போல இருக்கு. அதுக்காக இந்த படத்தில் நான் ஒரு இயற்கையான நடுத்தர வயது மனிதனாக வரேன் அப்படின்னு வர்றாரு. அடி வாங்குறாரு. ஹீரோ வில்லன்ட்டு அடி வாங்கலாம், பாஷா லெஜன்லாம் வாங்கியிருக்காரு, அப்புறம் திருப்பி அடிப்பார். இதில் பார்த்தீங்கன்னா வில்லன் வில்லனோட அடியாள், ரோட்டில் போனவன் எல்லாரும் அடிச்சுக்கிட்டே இருக்கான், இவரும் அடி வாங்கிட்டே இருக்காரு இடைவேளை வரைக்கும். இடைவேளைக்கு பிறகு வெகுண்டெழுந்து அடித்து எல்லாரையும் காலி பண்ணி சாகடிச்சார் அப்படின்னா கூட அந்த முதல்ல இருந்த சரிஞ்ச இமேஜை வந்து தூக்கி நிறுத்தவே முடியலை அப்படிங்கிறதான் உண்மை. magizh thirumeny சமீபத்தில் பேட்டியில் சொல்லியிருந்தார், இந்த இடத்துல ஒரு ஃபைட் வைக்கலாம், இந்த இடத்துல ஒரு ஆக்ஷனான சீன் வைக்கலாம், இந்த இடத்துல குத்துப்பாட்டு வைக்கலாம் அப்படின்னு நான் சொல்லும் போதெல்லாம் இதெல்லாம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம், அடுத்த படத்தை பார்த்துக்கலாம் எனக்கு கட்டி போட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு வேணும்னே தன்னுடைய இமேஜை குறைத்து கொண்டு நடித்த மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் magizh thirumeny செஞ்ச தப்புன்னா இந்த கதையை செலக்ட் பண்ணது, அதுக்கு திரைக்கதை அமைத்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா இதை வந்து எவ்வளோ தூரம் இந்த கதையை கொண்டு போக முடியும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 1 hour 1.5 hour தான் கொண்டு போக முடியும். 2.5 மணி நேரம் கொண்டு போகிறதுக்காக வில்லங்கிற பிளாஷ்பேக் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய படங்கள்ல இந்த மாதிரி ஹீரோயின் காணா போய் ஹீரோ தேடுறது நிறைய படம் வந்திருக்கு. ஆனால் அது இன்டர்வலுக்கு அப்புறம் லாஸ்ட்டில் இந்த கிளைமாக்ஸ் கிட்ட வரும். உதாரணம் சொன்னால் பிரியா படத்தை ஸ்ரீதேவி கடத்திட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி வேட்டையாடு விளையாடு படத்தில் ஜோதிகா தேடி கமல் விளையாடு, அந்த மாதிரி கிளைமாக்ஸில் வைக்கணும். முழு படமே அதான் அப்படிங்கும்போது ஹீரோ எப்படி இருந்தாலும் ஹீரோ கண்டுபிடிச்சிட மாட்டானா அப்படின்னு ரசிகர்களுக்கு ஒரு எண்ணம் ஃபஸ்ட்டே தோணியதுனால ரொம்ப பெருசாக பதட்டமோ பரபரப்போ அடையலை யாருமே. இந்த திரைக்கதையை இழுக்கிற முயற்சியில் விறுவிறுப்பாக எதாவது பண்ணலான்னா எதுவுமே பண்ணலை. ஒரு காமெடியை கொண்டு வந்துருக்கலாம், இப்படி பல விஷயம் பண்ணியிருக்கலாம். எதுவுமே பண்ணாமல் அப்படி ஃப்ளாட்டாக கதை போகுது. படம் பார்க்கும்போது இந்த படத்தையா ஆங்கிலத்துக்கு உரிமை வாங்கி எடுத்தீங்க, இந்த படத்தையா 2 வருஷம் எடுத்தீங்க அப்படின்னு எண்ணம் தோன்றது தவிர்க்க முடியல. மொத்த படத்தையும் அஜர்பைஜான் ஹைவேஸ்லேயே எடுத்திருக்காங்க. நிறைய காட்சிகள் செட்டு போட்டு எடுத்திருக்காங்க. இந்த ஹோட்டல் செட்டு, பின்னணி ஏரியா செட்டு அதெல்லாம் சொல்லலாம். ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தோம்னா இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் மட்டும்தான், வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல தடைகள் வந்த போதும் விடாமுயற்சி எடுத்து இந்த படத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அஜித்தும் magizh thirumeny முயற்சி பண்ணி கொண்டு வந்தாங்க. ஆனால் விடாமுயற்சி படத்தை பார்க்குற பொறுமை இருக்கிற ரசிகர்கள் தாராளமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய படம் தான் இந்த விடாமுயற்சி.
உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். பல வருடங்கள் முன்பு வெளியாகி பிரபலமாக வெற்றி பெற்ற படங்களை பற்றிய சுவையான தகவல்களை சொல்லும் நிகழ்ச்சி திரை பொக்கிஷம்.